நைட்டில் வந்து அந்த யார் இவரை கூப்பிட்டு போனாங்களோ அவர் இங்கே வாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு ஜன்னலை திறந்து காமிச்சிருக்காரு. ஓஷோ பார்த்துட்டு ஒன்றுமே வீட்டில் ஒரே குழப்பமாக இருக்கார். என்னென்னா ஒரு 100 கட்டில் போட்டிருக்கு. அந்த 100 கட்டலில் வந்து வெறும் உடம்போடு எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டலுக்கு விரிப்பு இல்லை, தலகாணி இல்லை, ஒன்றும் இல்லை. வணக்கம். நெஞ்சு பொறுக்குது இல்லையே. கடவுள் பக்தியில், கடவுள் பெயரால், கடவுள் நம்பிக்கையில் சில கண்மூடித்தனமான, அதாவது மூட நம்பிக்கையான விஷயங்கள் நடக்குது. அது கூட கேள்விப்படும் போது நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்னென்னா, ஒரு வடநாட்டில் இந்த பகவான் இந்த இவர் இருந்தார் இல்லையா, ஓஷோ, அவர் வந்து எங்கேயோ ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டாக போயிருக்காரு. கெஸ்ட்டாக போன இடத்துல அந்த நைட்டில் வந்து அந்த யார் இவரை கூப்பிட்டு போனாங்களோ அவர் இங்கே வாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு ஜன்னலை திறந்து காமிச்சிருக்காரு. ஓஷோ பார்த்துட்டு ஒன்றுமே வீட்டில் ஒரே குழப்பமாக இருக்கார். என்னென்னா, ஒரு 100 கட்டில் போட்டிருக்கு. அந்த 100 கட்டலில் வந்து வெறும் உடம்போடு எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டலுக்கு விரிப்பு இல்லை, தலகாணி இல்லை, ஒன்றும் இல்லை. வெறும் உடம்போட ஒரு காலுக்கு மட்டும் ஒரு அண்டர்வேர் போடுற மாதிரி அது வந்து தான் இருக்குது. பாக்கி ஒன்றுமே இல்லாமல் படுத்துட்டு இருக்காங்க. படுக்கிறவன் வந்து அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கிறான். என்னன்னா, இல்லை காலையில் வரைக்கும் இவங்க இப்படி தான் படுத்துட்டு இருப்பாங்க. அது என்ன இப்படி நெளிஞ்சிக்கிட்டு இப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னா, இல்லைங்க, இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு பூச்சி கொஞ்சம் அதிகமாக வளரும். என்ன பூச்சி வெயிலில் கட்டிலாம் அந்த கயிறுல எல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது மூட்டை பூச்சி. அது எக்கச்சக்கமாக வளரும். அதுகளுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் போச்சுன்னா அது என்ன ஆகுறது? அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவங்க வந்து என்னென்னா ரொம்ப ஜீவகாருண்யம் அப்படிங்கிறதுல ரொம்பவும் மிதமிஞ்சிய ஒரு இது இருக்கவங்க, அவ்வளோ பக்தி ஜீவகாருண்யத்து மேலே அவர் அக்கறை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் பேர் சொல்ல விரும்பல. அவங்க ஒரு ஈ எறும்பு கூட ஒரு தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த சமூகம் அவங்க என்னன்னா ஏழை பாளைகளை வந்து பிடிச்சிட்டு வந்து ஆளுக்கு 10 ரூபா 15 ரூபா அப்படிங்கிற மாதிரி, 5 ரூபா 10 15 அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நைட்டு பூரா அவங்கள படுக்க வைக்கிறாங்க. என்னென்னா அந்த கட்டலில் இருக்கிற அந்த மூட்டை பூச்சி இருக்க அதுக்கு சாப்பாடு வேணுமில்ல, அதனால வெடி வெடி அவங்க படுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம்னா அந்த மூட்டை பூச்சி அது வயிறார சாப்பிடும் அப்படின்னா. அப்போ இவங்க அந்த மனுஷங்க ரத்தம் போகிறதுங்கிறது இவங்களுக்கு அது தெரியல. ஜீவகாருண்யங்கிற பேரால் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறாங்கன்னா, இதுக்கு வர்ற 10 ரூபாய்க்காக வர்ற ஏழைப்பாளை எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. சாப்பாட்டு குடும்ப சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கும், யாராவது மருத்துவ செலவுக்கு இல்லாமல் இருப்பாங்க, வேற ஏதாவது கஷ்டத்தில் இருப்பாங்க. இப்படி எத்தனையோ கஷ்டத்தில் இருக்கிறவங்க தானே இதுக்கு வருவாங்க. ஸோ இவங்க ரத்தம் போகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அது ஒரு பெரிய இதாக தெரியல. ஆனால் அது ஏதோ மூட்டை பூச்சிக்கு சாப்பாடு கொடுக்கறது பெரிய ஒரு ஜீவகாருண்யம். அதுக்கு அந்த இது மேலெல்லாம் அக்கறை எடுத்துட்டு கடவுள் வந்து நமக்கு இதுக்கெல்லாம் வந்து உண்டான பலனை கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க போது ரொம்ப என்ன இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் அப்படின்னு இது மனசை நெருடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.